அது மாதிரி தான் எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த பிறந்த நாள் கன பேர் காண கன எல்லாம் கேட்டிருந்தாங்க. அது மாதிரி தான் நமக்கு வந்து சில விஷயம் கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் கூடிய.
நீ எல்லாம் மீடியா முடிச்சு கொண்டு வாவன்.
அப்படியா? இது கண்ணெல்லாம் கலைய கிடையாது. இது என்ன தம்பி?
இது இது நெய் தோசை, இது சீஸ் பராட்டா, அது
ஆ
ஓ அப்படியானாங்கன்னா பரவாயில்ல.
வந்து சீஸ் நான்.
வசதியான
எனக்கு தெரியாது. நான் முதல்ல ஒண்ணுக்கு நான் என்ன என்ன விளக்கிடுத்தேக்கே நான் கத்தினேன்.
Happy birthday.
உங்க அவர்
இது தயவு செஞ்சு இந்த வீடியோலயே போட்டுறாதீங்க. நீங்க நாங்க கதைக்கிறதுல
இந்த சரி யார் வந்துட்டு சொல்லுங்க.
இந்த உள்ளதான்
இந்த பிப்ரவரி மாதம் வந்தாலே வந்து வீட்டை தொடர்ந்து கொண்டாட்டம். பன்னெண்டு அக்கா, இருபத்தி ரெண்டு தம்பி, இருபத்தி மூணு ஆண், இருபத்தாறு. இன்றைக்கு வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி இன்னைக்கு வந்து அம்மாவோட பிறந்த நாள். என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்க. இந்த காணொலியில் வந்து எல்லாருக்குமே வந்து அம்மாண்டா வந்து ஒரு தனித்துவமாக இருக்கணும். அம்மா எல்லாருமே தனித்தனியாக ஒவ்வொரு பொறுத்தளவு அது சிறப்பான விஷயம். அது மாதிரி தான் எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த பிறந்த நாள் கன பேர் காணால் கன எல்லாம் கேட்டிருந்தாங்க. அது மாதிரி தான் நமக்கு வந்து சில விஷயம் கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் கூடிய ஒரு சைவ கடை. நான் மச்சம் சாப்பிட மாட்டோம். அப்போ அந்த சைவ கடை ரொம்ப வடிவாக இருக்குது. அதெல்லாம் காட்டுறேன் பாருங்க. அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த கடையில் இருந்து வந்து இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். கீழே வந்து சொல்லுங்கள், இது எப்போ இந்த காணொலி வருது? அதே மாதிரி தான் பிறந்த நாள் காணொலி இன்னொன்று இருக்குது. அது முதல்ல இருந்தா இது முதல்ல இருந்தா தெரியல. எது முதல்ல இருந்தோ அதை பாருங்க. வாங்க காணொலியில் போகலாம். இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்றைக்கு என்ன விசேஷம் கேட்டு பாருங்க.
ஆ என்ன விசேஷம் இன்றைக்கு?
இப்பதான் அவ சொன்ன அம்மாண்ட பர்த்டே
பார்த்தீங்களா? இது உங்களுக்கா? இது உங்களுக்கு இல்லை. இது
எனக்கு எனக்கு தெரியாது. நான் முதல்ல ஒண்ணுக்கு நான் என்ன என்ன விளக்கிடுத்தேக்கே நான் கத்தினேன்.
ஹாப்பி பர்த்டே.
ம் இது என்னதுக்கு? இதே யாருக்குன்னு யாருக்கு கேட்டு நீங்கள்?
எனக்கு தெரியாது யாருக்கு பர்த்டே எனக்கு தெரியாது. நீ கொண்டு வந்து வச்சிருக்கிற என்னடா ஆண்டு கேட்டேன்.
இவருக்கு வந்து இவருக்கு வந்தீர்கள்.
என்னைய ஒரு சாப்பாட்டுக்கு வர சொல்லி சொல்லிச்சுன்னா பழைய மேங்கோஸுக்கு வந்தாங்க. முந்தைய மேங்கோஸுக்கு தான் போய் சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சம் காலம் பூட்டி கிடந்தது. இப்போ திரும்பி திறந்து கிடக்குண்டு பூட்டி கிடந்து விட்டு கிடக்கு என்ன இங்கே.
சரி, நீங்கள் எங்கே வந்த நீங்கள்? ஆ
கொஞ்சம் பேர் கிட்ட நின்றாங்க, நேற்று வந்து இறக்கி கிடக்கு. இது தயவு செஞ்சு இந்த வீடியோலயே போட்டுறாதீங்க.
உங்க அவர்
நீங்க நாங்க கதைக்கிறதுல.
இந்த வந்தானே என்ன இன்றைக்கு? அப்படியா?
உடுவ வந்துட்டு எனக்கு என்ன பிறந்த நாள்னு இதழால என்றேன்.
முந்தி கொண்டாடலையா? அப்படி
ஆண்டுகள் ஒன்றும் கொண்டே கொண்டாடுறேன். நீ கொண்டாட வேண்டாம் எனக்கு
அங்கே கையிலேயே கொண்டாடலையா?
அங்கும் கொண்டாடல.
ஏ
நாங்கள் எங்களுடைய அப்பா அம்மாவோட இருந்து
உழைச்சிட்டு வந்தது. ஆ இங்கே வந்து கொண்டாடுறீங்க. ஆ என்னது சொல்லுங்க, சொல்ல வந்த.
சொல்ல வந்தா சொல்லுங்க.
என்ன
இங்க வந்து என்ன கொண்டாட்டமா? அப்ப
இங்க வந்து புள்ளிகள் ரெண்டு புள்ளிகளால அதுவே கொண்டாட உணவு கொண்டாடினோம்.
ஆ பிறந்த நாள்னா கேக் வெட்டணும், வேணுமா கேக்?
எனக்கு கேக் வெட்ட தேவையில்லை.
அப்ப
எனக்கு இங்கே வேணும் தேவையில்லை. அங்கே இருக்கிற சாப்பாட்டை சந்தோஷமா எல்லாரும் சாப்பிட்டா சரி.
ஆ அப்போ ஒரு பரிசுமே வேணாம் இந்த நாளைக்கு.
அதுகள் ஒன்றுமே வேண்டாம்.
ஆ திரும்பி போவோமா?
ஓ இந்த வள்ளான் கத்தினது வீட்டில்.
ஆ
நான் எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ வெளிக்கிடுவோம், போவோமா?
ஓ தாராளமா.
நான் இதுதான் உங்களுக்கு. என்ன என்ன நடக்கு? என்ன நடக்குன்னு சொல்லுங்க.
என்ன நடக்கு எனக்கு தெரியாதுதான்.
என்ன எழுதி கிடக்கு?
அப்பா ஆண்டொழி கூட அம்மா ஆண்டொழி கூட அது த அப்பா ஆண்டு தான் தெரியும்.
அப்பா எங்க அப்பாட தெரியுது? இது அம்மா வடிவா இருக்கா?
வடி வேண்டாம், வடி இல்லாட்டி என்னடா இதுகளை எல்லாம் தேவையடா எங்களுக்கு.
என்ன அதுதான்
கொடுங்க அம்மா, வட்டி தருவா தம்பி கேக் கொடுங்க, கேக் கொடுங்க.
தம்பிக்கு இந்த வா. என்ன பாட்டு பாட மாதிரியே பண்றீங்க? அக்கா பாட்டு பாடு
ஓகே, காட்டு.
Happy birthday to you.
சும்மா.
Happy birthday
Happy birthday dear அம்மா,
birthday to
அம்மம்மா
happy birthday to you.
birthday to அம்மா.
பாடுங்க தம்பி, பாடுங்க. ஹாப்பி ஹாப்பி
தம்பிதான் பாடணும், நம்ம அம்மா.
என்ன பாத்தீங்களா?
பர்த்டே.
நாங்களெல்லாம் இருக்கிறோம், நாங்களெல்லாம் இருக்கிறோம். கேக் வாங்கி கொண்டு வந்தது நாங்கள். ஒரு கேள்வி கேட்காம செய்யற வேலை.
சத்தம் போட்டு பாட்டு பாடினது
ஆ
கேட்க தெரியாது எனக்கு.
நான் தான்.
மரக்கறி மரக்கறி அம்மா.
அந்த அந்த இதோட ஒன்றும் வேண்டாம். இந்த இதுகள் ஒன்றும் ஆமா, அதுகள்
சாக்லேட் எல்லாம் படிச்சு கொடுப்போம்.
கொக்கு
ஒன்றும் வேண்டாம் எனக்கு, வேண்டாம்.
கொக்கு சைவ
நுனி நுனி
ஆமா மரக்கறி. இவன் வந்து மச்சமே சாப்பிடுறது. ஆமா மரக்கறி அம்மா.
ஐயார் வீட்டு கோழியா வச்ச முட்டை.
ஓ
வாங்க குட்டி, குட்டி வாங்க,
குட்டி போங்க, குட்டி அம்மாட்ட போங்க.
குட்டி ஓடி வாங்க
ஆறு குட்டி அம்மம்மாக்கு ஒரு குட்டி இருக்கு
அம்மா தீட்டு கொஞ்சம் கொண்டாங்க. அம்மா தீட்டு பிள்ளை குடிங்க. அம்மா தீட்டு.
கொஞ்சம்.
அங்க.
ஐயா ஐயா ஐயா
சரி சரி ஐசி ஐசி.
வேற முடிஞ்சா
எல்லாருக்கும் கொடுக்கணும்.
எல்லாரும் கொடுக்கணுமா? வேற யார் இருக்கிறதுல?
யாரோட அங்க
அதுக்கு நான் அதால வரேன்.
இங்கப்பா
அவரு காடு தாங்க. நான் நான் உங்களுக்கு
நான் என்ன தீத்த விடு நீ
எல்லாம் அப்படியே போடுவேன்.
கா.
ஒட்டு வெட்டுற இல்லை கொட்டுற அப்படியே போடுவேன்.
எல்லாரும் சாப்பிடுங்க கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்க அவர் தான் போய் அங்கதான் போய் வாங்கணும்.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. பிச்சை.
இது தோண்டிட்டு இருந்தா தம்பி ஒன்றும்
ஆ
இல்லை, அதுக்கும் கொடு.
வெட்டுங்க கேக்க சாப்பிடுவோம். நீ நீ சாப்பிடுவோம்.
நான் கொடுக்கல, நான் கொடுக்கல.
இது இதுல வரும்.
நான் இதுல வருது. நீங்க ஏற்கனவே அரவாசியில இருக்கணும். நான் இதோட கதையை முடிக்காம ஏதாவது சாப்பாடு செஞ்சாங்க, நல்ல சாப்பாடு.
என்ன செய்தாரா சொல்லு, நீ என்ன செய்தாரா?
ஏதோ நல்ல சாப்பாடு செஞ்சாங்க எப்படியாவது. இப்ப இல்ல.
செய்தரே இல்லையா? செய்தரே இல்லையா?
என்ன சொட்டு சொட்டு சொட்டு
மணக்காது.
அம்மா முட்டை இல்லை, இது மறக்குது.
ஐயா விட்டு கோழியில முட்டையில அடிச்ச கேக்.
உண்மையா இங்க இந்த பச்சை ஒட்டினது வேண்டாமா? முட்டை
வைக்க வைக்கிறேன் என்னோட.
உண்மையாம்மா? யாருக்கு ஒட்டணும்?
ஒருத்தருக்கும் இல்ல.
உங்க உங்க கல் பழம் அடிக்குது.
அதான் யஸ்மி, நான் சொன்னது
என்ன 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 இடம்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது.
கேக்குது.
தெரியாதா? நான் கொண்டு வரேன்.
நல்லா இல்ல கேக்.
சரி, யாரு வந்துட்டு பாருங்க சொல்லுங்க.
இந்த உள்ளதான்
கேக்குதா?
ஆல்ரெடி படம் அஞ்சு பேருங்க. Thank you.
என்னது
சூடு
படியா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ, இது தங்கம் இல்லையம்மா,
Thank you thank you. ஆ
இது தங்கம் இல்லை, தங்கம் எல்லாம் பூசப்பட்டது. அஞ்சு ரூபா குத்தி உருக்கிச்சது. உண்மையா தான்,
அது பரவாயில்ல பரவாயில்ல,
பேக்கெட் வெட்டிய மட்டும் வாங்கினாங்க.
உண்மையா தானம்மா?
அது பரவாயில்லையடா.
காட்டுங்க பாப்பா எப்படி இருக்கான்னு
என்ன கேக்? என்ன கேக்?
உடுக்கையிலடையா இருக்கா எங்களுக்கு வேணும்.
யாரு கேக் வேணும் போற? எல்லாரும் கூப்பிடுங்க, கொடுப்போம்.
காட்டுங்களேன். நம்ம அதை பாப்பம் என்ன ஒளிச்சு வச்சுட்டு தெரியுமா?
புரடா வாரம் அது விழுந்து போச்சுடா உடுக்க.
சடன்னு தூக்கி இந்த வகை. ஆ ஓ வடிவா இருக்கா? வஜிப்பாம்மா எங்க பாப்பா என்ன அப்ப இனி வசதி தானே என்ன?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ம் thank you thank you thank you.
இந்தாங்க.
ஏன் சொல்லுங்க அவன் தந்தது சொல்லுங்க பாப்பா. ஏன் அப்படி பாக்குறீங்க? ஏன் சொல்லுங்க தந்தேன்னு சொல்லுங்க அவன். ஆ
சமைச்சு தான் பெரிய சமையல் சமைச்சு தரேன் இல்லை.
அப்பா கேக் வேணுமா?
ஆ
எனக்கு ஒரு கடைசி பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை.
கேக் வேணுமா?
ஆ இங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல அந்த கல்லு மாத்தணும் வண்டு, அதான் அதான் புதுசு வாங்கியாச்சு.
ம் வார்த்தையில் என்ன நல்லா தாதாண்டு கேட்டாதான் நான் கொடுக்கல. என்னடா கொஞ்சம் வசதியை கொஞ்சம் நான் நினைக்கல.
என்ன கொஞ்சம் இப்படி வர மாட்டேன் சொன்னீங்களா? இதெல்லாம் இது வெளிநாட்டுலேருந்து வந்ததம்மா, இது வெளிநாட்டுல வந்தது.
நீ என்னண்டாலும் செய்யண்ட.
கேக் எப்படிங்கப்பா?
எப்படி கொண்டு கிடக்குது.
ஆ சந்தோஷமா?
Thank you thank you thank you thank you.
சந்தோஷமா? அப்போ என்ன மாதிரி பிறந்த நாள்?
ஓ, இன்றைக்கு என்ன கிழமை? இன்றைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை.
ஆ
பூசை கொண்டு சாமி அறைக்கு வச்சு போடுவோம்.
போட போறீங்களா? ஓ, பெரிய எழுச்சி தான் அப்போ கொண்டாட்டம்.
அரைக்குள்ள ஓடுவோம்.
அப்படியா? ம், அப்போ சந்தோஷம்.
ம், சந்தோஷம் தான்.
என்ன சொல்ல போறீங்க? கண்ணு நாள் உங்களை காலையிலன்னு சொன்னவே வருவீங்களா கதைக்க பேச?
ஓ, கதைப்பேன் கதைப்பேன். நீ வேண்டாண்ணா ஒப்பண்டாலும் தான் படுக்கை நானே ஒப்பண்டானா நீ எல்லாம் மேலேயா முடிச்சு கொண்டு வாவன்.
எப்போ? அப்படியா? இதே கண்ணெல்லாம் கலைய கிடையாது. ஆனந்த கண்ணீரா?
ம்,
இது என்ன வாங்கி வச்சுக்கிறீங்க?
மசாலா தோசையா? மசாலா தோசை.
ஆ, வீட்டை சமைக்க பஞ்சில் வலிக்கிட்டீங்க இருக்கிறா.
நாங்கள் பஞ்சு படையில இந்த வெங்காயங்கள்,
ஆ, என்ன கிடக்கு?
சம்பல், பருப்பு, சாம்பார்
ம், எல்லாம் வச்சுக்கிறீங்களா? வீட்டை அப்படி மூணு வரைக்கும் செய்கிறீங்களா?
செய்கிறேன் நான்.
ஆ,
ஓ, நீ பேசி பேசி என்ன
அப்போ கொண்டாடுறீங்க பிறந்த நாள். ஆ,
என்ன பிறந்த நாளா?
கிராண்டாக கொண்டாடப்படுது,
என்னவா
கிராண்டாக கொண்டாடப்படுது.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் அப்படித்தான். என்ன கணக்கெல்லாம் வச்சுக்கிறீங்க? என்ன சாமான் இது? என்ன தம்பி?
இது நெய் தோசை, இது சீஸ் பராட்டா, அது வந்து சீஸ் நான்.
ஆ, வசதியானாக்களா நீங்கள்?
எஸ், இது தண்ணீர் டிக்கர்.
ம், ஆ, வசதி. என்ன மாதிரி என்ன சொல்லுது?
ஒன்றும் சொல்லல பாருங்க.
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உரைப்புகள் ஒன்றும் இல்லை, நல்ல அளவாக இருக்கு.
அப்போ உழைப்பு வேண்டாம் உங்களுக்கு.
குறைவு தேவையில்லை.
ஆ, வீட்டு என்ன என்ன செய்திருப்பீங்க இரவு சாப்பாடுக்கு?
இடியப்பம் இருக்கு,
ஆ,
சோறு சோறு இருக்கு அப்படியே.
சோறு கிடக்கா?
மத்தியானம் ஒரு ஆள் இல்லை, சோறு அப்படியே கிடக்கும்.
ஆ, ஏன் கூட கூட போடுற நீங்கள்?
நான் நான் கூட போடையில பான் வாங்கி வந்து வெட்டினது.
வேற வேற.
அந்நேரே தான்.
நான் கொஞ்சம் தான் போட்டேன். நான்
ம், இந்த பக்கம் வெங்காய தோசை, அங்கால வந்து மசாலா தோசை, அப்படி கணக்கு கணக்கு கிடக்கு. நல்ல வடிவான இடம் உண்டு. எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷமா? என்ன அதை அழுது கொண்டு சொல்றீங்க?
ஆளே இல்லை, சந்தோஷம் கொண்டு சொல்றேன்.
அப்போ அத்தா திருப்பி அழுகுறாங்க அப்போ. ஓ.